உதட்டளவில் பழகும் உறவுகளிடம் நீங்கள் கழுத்தளவு அன்பு காட்டினால் நகத்தளவு கூட உங்கள் வாழ்க்கை உயராது. நேரடி பகைவரிடமும் மோதிவிடலாம். நண்பர் போன்று பழகி இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே என்ற நல்லவர்களோடு மோதுவதுதான் கடினம். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலதான் உங்களுடைய மதிப்பு தெரியாதவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். உலக நிகழ்வுகளை கவனமாக கவனித்து கணித்தால் காலம் சில கடந்து கையில் காசு இருக்கும், ஆனால் கண்டிப்பாக கடையில் பொருள் இருக்காது என்றே தோன்றுகிறது. பல நேரங்களில் நாம் ஏமாற காரணம் நம் முகத்திற்கு முன் யார் உண்மையாக இருக்கிறார்கள், முதுகுக்கு பின்னால யார் நிஜமாக இருக்கிறார்கள் என்பது தெரியாமல் போய்விடுவதால் தான். நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அது நல்லது என்றால் கால நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும். கவலைப்பட நேரம் ஒதுக்காமல் உழையுங்கள். கவலை ஒழியும், உன் நிலை உயரும். மனைவி கணவனை திட்டுவது குளத்தில் கல் எறிவது போல, கணவன் மனைவியை திட்டுவது தேன்கூட்டில் கல் எறிவது போல. கவலையை உன் காலுக்கு கீழே கொண்டு வா, தலைக்கு மேல் தூக்கி சுமக்காதே, அது உன் மகிழ்ச்சியை அழித்துவிடும். உறங்கிவிட்டால் இரவு நம்மை சுமக்கிறது, உறக்கம் வராவிட்டால் இரவை நாம் சுமக்க வேண்டியிருக்கிறது. பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை, ஆனால் நாம் ஆடாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனமே. பல கனவுகளோடு வாழ நினைத்த வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகிறது. எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். வேடிக்கை பார்ப்பவர்களுக்கும் விமர்சிப்பவர்களுக்கும் என்ன தெரியும்? வேதனைப்படுபவர்களுக்கே புரியும் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் வலிகள். கடவுள் நம்பிக்கை இல்லாத பிள்ளைகள் இருக்கலாம், ஆனால் தன் பிள்ளைகளுக்காக கடவுளிடம் வேண்டாத பெற்றோர்கள் இருக்க முடியாது. மனசு காயப்பட்டால் நமக்கு பிடித்தவர்களிடம் ஆறுதல் தேடலாம், ஆனால் பிடித்தவர்களே காயப்படுத்தினால் யாரிடம் ஆறுதல் தேடுவது? அசையும் சொத்தானாலும் அசையா சொத்தானாலும் நமது உடம்பு அசையும் வரைதான் நமக்கு பயன்படும். இன்று நீ தள்ளி போடும் செயல்கள் அனைத்தும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட வைக்கும். இன்றே செய்து முடி. பண்பாடு குன்றிய இடத்தில்தான் பகைமை உணர்ச்சி அதிகம் காணப்படும். நெருக்கமாயிரு, ஆனால் கீழ்த்தரமாய் ஒருபோதும் இராதே. அவரவர் தவறுகள் வெளியே தெரியாத வரை இங்கு எல்லோரும் உலக மகா உத்தமர்கள்தான். தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது.